ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, நீ என்னிடம் கேட்கிறாய், வராகி அம்மா, தினமும் உங்களிடம் நான் இதையே கேட்கிறேன். மன நிம்மதியும் கஷ்டம் இல்லாத வாழ்க்கையும் ஆரோக்கியத்தையும் தா அம்மா என்று கேட்கிறேன். அம்மா, நான் எதிர்பார்த்த வேலை கிடைக்க வேண்டும். பல முறை முயற்சி செய்தும் எனக்கு தோல்வியாக இருக்கிறதே. எப்போது வாராகி அம்மா நான் நினைத்த வேலை கிடைக்கும் என்று கேட்கிறாய். தங்கமே, கவலைப்படாதே. உன் முயற்சியை மட்டும் விட்டு விடாதே. அந்த வேலையை நீ மறுபடியும் முயற்சி செய். நீ எதிர்பாராத சமயத்தில் நீ ஆசைப்பட்ட வேலை உனக்கு கிடைத்துவிடும். நம்பிக்கையுடன் இரு. உன் வாராகி அம்மன் சொல்வது நிச்சயம் நடக்கும். தங்கமே, உனக்காக உதவி செய்ய நானே வந்துவிட்டேன். இனி எதை நினைத்தும் கவலைப்பட வேண்டாம். எல்லாமே நீ நினைத்தது போலத்தான் நடக்கும். எனக்கான நல்லதை செய்து தா அம்மா என்று என்னிடம் கேட்கும்போது எப்படி நான் செய்து தராமல் விட்டுவிடுவேன்? நீ கேட்டதை உனக்கு தர உன்னை தேடி வந்துவிட்டேன். உன் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு உன்னை மகிழ்ச்சி படுத்தவும் உனக்கு தடையாக இருக்கும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை இப்போதே சரி செய்ய போகிறேன். உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் கொண்டு வருவேன். தங்கமே, கூடிய விரைவில் எல்லாமே மாறும். நீ நினைத்தது நடக்கும். உன்னுடைய சிரிப்பை நான் பார்ப்பேன். தங்கமே, தேவையில்லாமல் கோபமும் தேவையில்லாத பயமும் எதையும் உடனே செய்து முடிக்காமல் எந்த வேலையும் நீ பொறுமையாக செய்கிறாய். பிறகு உடலில் சோம்பேறித்தனம்தான் உண்டாகும். உன்னுடைய சுறுசுறுப்பை நீ இழந்து விடுகிறாய். இன்று செய்ய வேண்டும் செயல்களை இன்றே செய்துவிடு. நாளை என்று தள்ளி போடாதே. எதையும் தாமதமாக செய்கிறாய். தேவையில்லாமல் எதையும் நினைத்து பயப்பட வேண்டாம். தங்கமே, உன் மனதில் இருக்கும் மனவேதனைகளை தீர்த்து உனக்கு சந்தோஷத்தை தர வந்துவிட்டேன். நிச்சயம் நீ நினைத்தது போலத்தான் எல்லாம் நடக்கும். நீ எதிர்பார்த்த வேலை கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும். இவ்வளவு நாட்கள் பொறுத்திருந்தாய், இன்னும் கொஞ்சம் நாட்கள் தான் பொறுமையாக இரு. உன் முயற்சியை செய்து கொண்டே இரு. நீ நினைத்தது நடக்கவில்லை என்று எல்லோரிடமும் வெறுப்பாக கோபத்துடன் பேசுகிறாய். ஏன் தங்கமே, அவர்கள் என்ன செய்தார்கள்? அவர்களிடம் கோபத்தை காட்டாதே. தங்கமே, உன் மீது அக்கறை இருப்பதால் தானே உன்னிடம் வந்து பேசுகிறார்கள். கோபத்தை விட்டுவிடு, அன்பாக இரு. என்னிடம் கேட்ட நீ விரும்பிய வேலை உன் வாராகி அம்மன் உன் கைகளில் தருவேன். நம்பிக்கையுடன் இரு. தேவையில்லாமல் உன் மனதில் கவலைகளுக்கு இடம் கொடுக்காதே.
உனக்கான நல்லதை செய்ய நான் இருக்கிறேன். என்னை நம்பு. உன் பாரத்தையும் கஷ்டத்தையும் உனக்காக நான் சுமைப்பேன். அத்தனையும் என்னிடம் விட்டுவிடு. உனக்கான நல்ல வாழ்க்கையும் நல்ல எதிர்காலத்தையும் நானே உனக்கு தருவேன். உன் வாராகி அம்மன் மீது முழு நம்பிக்கை வை. தங்கமே, உன்னிடம் நன்றாக பேசுபவர்களிடம் மனமிட்டு பேசு. அப்போதுதான் உன் மனக்கவலைகள் எல்லாம் தீரும். யாரிடமும் உன்னை பற்றி எதுவும் சொல்ல வேண்டாம். தேவையில்லாமல் மற்றவர்களிடம் சொன்னால் மனதில் நிம்மதி கிடைக்கும் என்று பிறகு நீ வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ ஜெயிக்க வேண்டும் என்றால் உன் வாராகி அம்மா சொல்வதை கேட்க வேண்டும். உன்னை அலட்சியம் படுத்துபவர்களை நினைத்து கொண்டு கவலைப்படுவதை விட்டுவிடு. இப்போது உன்னை கண்டும் காணாதது போல உன்னை மதிக்காமல் உன்னிடம் பேசாமல் இருப்பவர்கள் எல்லாம் உன் முன்னேற்றத்தை வளர்ச்சியை கண்டு உன்னை தேடி வருவதற்கு நீ என்ன செய்ய வேண்டும்? தங்கமே, நீ ஜெயிக்க வேண்டும். உன் முயற்சியை செய்து கொண்டே இரு. தோல்விகளை கண்டு சோர்ந்து விடாதே. நாளை இதுதான் உன் வெற்றிக்கான முதல் படி என்று நினைத்து கொண்டு உன் முயற்சியை செய்து கொண்டே இருக்க வேண்டும். இதைத்தான் நீ செய்ய வேண்டும். உன் வாராகி அம்மன் ஆசீர்வாதம் என்றும் உனக்கு உண்டு. நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே, பயப்படவும் வேண்டாம். என்ன இதுபோல் நடக்கிறது, இதுவரை நான் கேட்டது கிடைக்கவில்லை என்று மனக்கவலை அடையாதே. எல்லாமே உனக்கு சரியான நேரத்தில் உனக்கு கிடைக்கும். ஆனால் உன் முயற்சியை மட்டும் விட்டுவிடாதே. தொடர்ந்து முயற்சி செய். இதுதான் மிக முக்கியம். தங்கமே, உன்னை நல்லபடியாக வாழ வைப்பதற்கு உன் வாராகி அம்மன் நான் இருக்கிறேன். நீ கேட்டது கிடைக்க நேரம் வந்துவிட்டது. நீ சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். உனக்கு இருந்த தடைகள் எல்லாம் உன் வாராகி அம்மன் தகர்த்து விடுவேன். உன் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். பல அதிசயங்கள் நான் உன் வாழ்வில் ஒவ்வொன்றாக நிகழ்த்துவேன். நீயே உணர்ந்து கொள்வாய். உன்னுடைய நல்ல குணமும் நல்ல செயல்களும் உன்னிடம் எப்போதும் இருக்க வேண்டும். என் மீது நம்பிக்கையுடன் இரு. நீ எதிர்பார்த்தது உன் வாராகி அம்மனிடம் கேட்டது கண்டிப்பாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் விடாமுயற்சியால் தான் உன் வெற்றியை அடையப் போகிறாய். உன் மன கஷ்டம்தான் உனக்கான பாதையை திசை மாற்றிவிட இருக்கிறது. இந்த முயற்சியை விட்டுவிடலாமா, வேறு வேலையை தேடலாமா என்று சிறு குழப்பம் ஏற்படுகிறது. தங்கமே, திசை மாறாதே. தோல்விகள் வந்தாலும் எதை ஆரம்பித்தாயோ, எதை முடிக்க வேண்டும் நினைத்தாயோ, எது கிடைக்க வேண்டும் என்று இத்தனை நாட்களாக கஷ்டப்பட்டாயோ அது எல்லாம் வீணாக்காதே.
உன் மனக்குழப்பத்தால் உன் லட்சியத்தை அடைய தடையாக இருக்கிறது. குழப்பம் அடையாதே, தெளிவாக இரு. உன் மன தெளிவும் உன் மன தைரியமும் விடாமுயற்சியும் இது எல்லாம் தேவை. மறுபடியும் முயற்சி செய், வெற்றி உன் பக்கம்தான் இருக்கும். இனி எந்த தடையும் தோல்வியும் வராமல் உன் வாராகி அம்மன் நான் பார்த்து கொள்வேன். நம்பிக்கையுடன் இரு. இனி எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும். நீ எதிர்பார்த்த வேலை உனக்கு கிடைக்கும். மகிழ்ச்சியாக இரு தங்கமே. உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.